இந்த இயக்கத்திற்காக தனது குரலை வெளிப்படுத்தியிருந்தார். அதன் காரணமாக நேற்றைய தினம் அவர் அந்த கழக பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டதன் காரணமாக இன்றைய தினம் பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய கோபி கோபி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து பொறுப்பாளர்களும் தங்களுடைய ராஜினாமாவை இங்கே வந்து வழங்கி இருக்கிறார்கள். அந்த நிகழ்வாக இன்றைய தினம் இங்கே கட்சி அலுவலகத்திலே இன்று நடைபெற்றது. ஆகவே எல்லாருக்கும் ஒரே நோக்கம், திமுக என்பது தீய சக்தி. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆகட்டும், புரட்சி தலைவி அம்மா அவர்களாகட்டும், இரு அவர்கள் இருக்கும் வரை திமுகவை அவர்கள் ஆட்சி கட்டிலே இருப்பது உங்களுக்கே தெரியும். அவ்வளவு ஒரு கடுமையான சூழ்நிலையிலும் கூட நாம் எவ்வளவோ கஷ்டங்களை எல்லாம் சந்தித்த பின்பும் கூட இன்றைய தினம் மக்கள் நன்றாக இருக்கிறார்கள். அவர்கள் எண்ணம் நிறைவேற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே அமைந்தால்தான் எல்லோருக்கும் மரியாதை, மக்களுக்கும் எல்லா திட்டங்களும். மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக என்ன நினைத்தார்களோ அந்த திட்டங்களை எல்லாம் நாம் நிறைவேற்றி தர வாய்ப்பாக அமையும். ஆகவே நாம் அனைவரும் ஒன்றுபட்டு இந்த இயக்கத்திற்காக பாடுபடுவோம். அது ஒன்றே நமது லட்சியம்.